நாளை முதல் பயணிகளுக்கு இலவசமாக வழங்கப்பட உள்ள தொடருந்து சேவைகள். சில பாடசாலைகளுக்கு எதிராக எடுக்கப்பட உள்ள நடவடிக்கை. மின்சார கட்டணங்கள் அதிகரிக்க நேரிடும். ரஞ்சன் ஜெயலால். இலங்கை பெண்களுக்கு அவசர எச்சரிக்கை. சமூக ஊடகங்களை நாடாதீர். சீமெந்தின் விலை அதிகரிப்பு வெளியான காரணம். தமிழ் கட்சிகளிடம் அனுர அரசு விடுத்துள்ள வேண்டுகோள். அமெரிக்கா செல்வோருக்கான முக்கிய அறிவிப்பு. தமிழரசு கட்சிக்கு ஆதரவு வழங்க மாட்டோம் அடித்து கூறும் அனுர தரப்பு. கொத்தாக ஆடைகளின்றி புதைக்கப்பட்ட தமிழர்கள். செம்மணியில் வெளியாகும் அதிர்ச்சி தகவல். யாழில் ஆசிரியர் தண்டித்ததால் மாணவன் எடுத்த விபரீத முடிவு. தென்னிலங்கையை சேர்ந்த நான்கு பேர் நீரில் மூழ்கி பரிதாபமாக மரணம். ஸ்டார்லிங் சேவையை இலங்கையின் கிராம மக்கள் பெறுவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல். பல விசேட தொடருந்து சேவைகளை இயக்க தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பொசன் விழாவை முன்னிட்டு இந்த விசேட தொடருந்து சேவைகள் நாளை முதல் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி வரை இயக்கப்பட உள்ளதாக தொடருந்து பொது முகாமையாளர் அம்பிக ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து அனுராதபுரம் வரை இருபது தொடருந்து பயணங்களும், அனுராதபுரத்தில் இருந்து மிகுந்தலை வரை முப்பத்தாறு தொடருந்து பயணங்களும் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் ஒரு தனியார் நிறுவனத்தின் முழு ஆதரவுடன் இயக்கப்படுவதால் இந்த அனைத்து தொடருந்து பயணங்களும் பயணிகளுக்கு இலவசமாக வழங்கப்பட உள்ளதாக கூறியுள்ளார். இதனுடன் இணைந்து தங்குமிட வசதிகள் மற்றும் பிற வசதிகளை மேம்படுத்துவதற்கும் தொடருந்து திணைக்களம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி அனுராதபுரத்திற்கு வரும் பக்தர்களுக்காக பல இடங்களில் தங்குமிட வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த வசதிகளை தொடருந்து நிலையங்கள் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தொடருந்து பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். டெங்கு நுளம்புகள் அதிகமாக பரவும் இடங்களாக அடையாளம் காணப்பட்ட பாடசாலைகளின் பட்டியல் விரைவில் பகிரங்கப்படுத்தப்பட உள்ளது. சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி சமூக பாதிப்பை ஏற்படுத்தும் குறித்த பாடசாலைகளின் பெயர்களையே வெளியிட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு ஏற்கனவே குறித்த பாடசாலைகளின் பட்டியலை தொகுத்துள்ளது. புள்ளி விவரங்களின்படி ஆய்வு செய்யப்பட்ட பாடசாலைகளில் நூற்றி முப்பத்தோரு பாடசாலைகளில் டெங்கு பரவும் இடங்கள் கண்டறியப்பட்டன. அதே நேரத்தில் முப்பத்தி ஏழு பாடசாலைகளில் டெங்கு உருவாக்கம் பெறும் இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இதற்கிடையில் எழுநூற்று பதினெட்டு அரசு நிறுவனங்கள் ஆய்வு செய்யப்பட்ட நிலையில் அதில் இருநூற்று பதினான்கு இடங்கள் நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
மின்சார கட்டணங்களை அதிகரிக்க நேரிடும் என தேசிய மக்கள் சக்தியின் பிரதான தொழிற்சங்க தலைவர்களில் ஒருவரும் கடுவல நகர சபையின் நகர பிதாவுமான ரஞ்சன் ஜெயலால் தெரிவித்துள்ளார். கடுவல பிரதேசத்தில் கண்காணிப்பு பயணம் ஒன்றை மேற்கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கட்டணம் ஒரு தொகையினால் உயர்வடையும் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் மின்சார கட்டண அதிகரிப்புக்கு எதிராக தாம் குரல் கொடுத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த மின் கட்டண அதிகரிப்பு நாட்டுக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒன்று எனவும் மக்கள் அர்ப்பணிப்புகளை செய்ய வேண்டும் எனவும் கோரியுள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஆறு மாத காலத்துக்கான மின் கட்டண திருத்தம் குறித்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்கட்டண திருத்தம் தொடர்பில் எதிர்வரும் இரண்டு நாட்களில் அறிவிக்கப்பட உள்ளது. கடந்த காலங்களில் மின்கட்டண அதிகரிப்பு தொடர்பில் கடுமையான அதிருப்தியையும் எதிர்ப்பையும் வெளியிட்ட பிரதான தொழிற்சங்க தலைவர்களில் ஒருவராக ரஞ்சன் ஜெயலால் திகழ்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. சமூக ஊடகங்களின் வாயிலாக முகத்திற்கு பயன்படுத்தப்படும் கிரீம் வகைகளை கொள்வனவு செய்யும் பெண்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சருமத்தை வெண்மைப்படுத்தும் கிரீம் உட்பட மேலும் பல கிரீம்கள் அவற்றின் காலாவதி திகதி மாற்றியமைக்கப்பட்டு சமூக ஊடகங்களின் வாயிலாக விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு காலாவதியான கிரீம் வகைகளை விற்பனை செய்து வந்த கொழும்பு ராஜகிரிய பகுதியில் அமைந்துள்ள இரண்டு கடைகளை பாவனையாளர் அலுவலர்கள் அதிகார சபை அடையாளம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ராஜகிரிய ஒபேசேகரபுரம் மற்றும் அகம்பக சந்தை ஆகிய பகுதிகளில் உள்ள இரண்டு கடைகளை பாவனையாளர் அலுவலர்கள் அதிகார சபையினால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த விற்பனை நிலையங்கள் வெளிநாட்டில் தயாரிக்கப்படும் கிரீம் வகைகளின் காலாவதி திகதியை மாற்றி அதனை சமூக ஊடகங்கள் ஊடாக விற்பனை செய்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இரு கடைகளிலும் இருந்த அனைத்து கிரீம் வகைகளையும் பாவனையாளர் அலுவலர்கள் அதிகார சபை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளதாகவும் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அதிகாரிகள் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐம்பது கிலோகிராம் சிமெந்து மூட்டையின் விலையை அதிகரிக்க சிமெந்து நிறுவனங்கள் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி ஐம்பது கிலோ சிமெந்து மூட்டையின் விலை நூறு ரூபாய் வீதம் அதிகரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முதல் இந்த விலை உயர்வு நடைமுறைக்கு வந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐம்பது கிலோகிராம் சிமெந்து மூடையின் மொத்த விலை அதிகரிக்கப்பட்டாலும் சில்லறை விலையில் எந்த திருத்தமும் செய்யப்படவில்லை என்று சிமெந்து நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. சிமெந்து உற்பத்தி செலவுகள் அதிகரித்ததே சிமெந்து விலை உயர்வுக்கு வழிவகுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து உள்ளூராட்சி சபைகளை நிறுவ தமிழ் கட்சிகள் முன்வர வேண்டும். எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், மக்கள் ஆணையை மீறி எவரும் செயற்பட முடியாது. எனவே உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து தமிழ் கட்சிகள் செயற்பட வேண்டும். எந்த சபை எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும். அதை விடுத்து குறுக்கு வழியில் ஆட்சியை கைப்பற்ற தமிழ் கட்சிகள் முயற்சிக்க கூடாது. அது மக்கள் ஆணைக்கு செய்யும் துரோகமாகும் என தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவிற்கு செல்லவிருக்கும் சர்வதேச பயணிகள் தங்களின் டிஜிட்டல் சாதனங்களில் உள்ள தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் முக்கியமான தரவுகளை நீக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் புதுப்பிக்கப்பட்ட மற்றும் மேம்படுத்தப்பட்ட சரிபார்ப்பு கொள்கைகளின் கீழ் மின்னணு சோதனைகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கமைய பயணிகளின் மடிக்கணினிகள் மற்றும் ஸ்மார்ட் போன்கள் உரிய அனுமதியின்றியே ஆய்வு செய்யப்படும். இதற்கான அனுமதி சுங்க மற்றும் எல்லை அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. பயணிகளிடம் அரசியல் கருத்துக்கள் மற்றும் தனிப்பட்ட படங்கள் இருந்தால் அவர்கள் நாடு கடத்தப்படுவதற்கு வாய்ப்புள்ளது. இதனால் தனியுரிமையை பாதுகாக்கவும் சேமிக்கப்பட்ட தரவுகளை குறைக்கவும் கிளவுட் சேவைகளை பயன்படுத்த பயணிகள் அறிவுறுத்தப்படுகின்றனர். தேசிய மக்கள் சக்தியானது வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க தமிழரசு கட்சிக்கோ அல்லது வேறு எந்த கட்சிக்கோ ஆதரவு வழங்காது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க தேசிய மக்கள் சக்தி ஆதரவு அளிக்க உள்ளதாக ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்தியை மறுத்து அவர் வெளியிட்ட அறிவிப்பிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க தமிழரசு கட்சிக்கோ அல்லது வேறு எந்த கட்சிக்கோ தேசிய மக்கள் சக்தி ஆதரவு வழங்காது. மக்கள் வழங்கிய ஆணையை மீறி செயற்படும் எண்ணம் எமது தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு இல்லை. வடக்கு கிழக்கில் எந்த சபைகளில் தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களுடன் இருக்கின்றதோ அந்த சபைகளில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க முடியும். மற்ற சபைகளில் எந்த கட்சி அதிக ஆசனங்களுடன் இருக்கின்றதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும். இதில் தேசிய மக்கள் சக்தி தலையிடாது. இதை குழப்பும் வகையில் மக்களின் ஆணையை உதாசீனம் செய்யும் வகையில் எந்த கட்சியும் செயற்படக்கூடாது என தெரிவித்தார். யாழ் சித்துப்பாத்தை இந்து மயானத்தில் காணப்பட்ட மனித புதைக்குழி ஆரம்பகட்ட அகழ்வின் போது இருந்து இன்றுடன் பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அடையாளம் காணப்பட்ட பத்தொன்பது எலும்புக்கூடுகளும் புதைக்குழியிலிருந்து வெளியே மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்டுள்ள பத்தொன்பது எலும்புக்கூடுகளும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் சட்ட வைத்திய அதிகாரி குறித்த எலும்புக்கூடுகளை நீதிமன்றத்தின் பாதுகாப்பில் வைப்பிலிடுவார் என சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், யாழ் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் காணப்பட்ட மனித புதைக்குழி பரிசார்ந்த அகழ்வு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஆ ஆனந்தராஜா அவர்களின் மேற்பார்வையில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த பரீட்சார்த்த அகழ்வு பணியானது இன்றுடன் தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது. இம்மனித புதைக்குழி அகழ்வு பணியானது மேலும் நாற்பத்தைந்து நாட்களுக்கு நீடிக்க நீதவான் நேற்று அனுமதி அளித்திருந்தார். நாற்பத்தைந்து நாட்களுக்கான அகழ்வு பணிக்கான பாதீடு இன்று சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிபதியிடம் ஒப்படைத்துள்ளார். இதற்கமைய அடுத்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்காக உத்தேச திகதியாக ஜூன் இருபத்தாறாம் திகதி நீதவான் அனுமதித்துள்ளார். குறித்த உத்தேச திகதிக்குள்ளாக சமர்ப்பிக்கப்பட்ட பாதீட்டின் நிதி கிடைக்கப்பெற்றால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி உத்தேச திகதியில் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் ஆசிரியர் தண்டித்ததால் மாணவர் ஒருவர் கிருமி நாசினியை அருந்தியுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் யாழ்ப்பாணம் புத்தூர் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், புத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் குறித்த மாணவனை தன்னிடம் அனுமதி பெறாமல் விளையாட்டு நிகழ்வு ஒன்றுக்காக சென்றமையால் ஆசிரியர் தண்டித்துள்ளார். அதன்பின் வீடு சென்ற மாணவன் விவசாய தேவைக்காக வீட்டில் வைத்திருந்த கிருமி நாசினியை அருந்திய நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தண்டனை வழங்கிய குறித்த ஆசிரியர் ஏற்கனவே தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றில் மாணவனுக்கு தடியால் தாக்கிய குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் பாடசாலை அதிபருடன் தொடர்பு கொண்ட போது தான் விடுமுறையில் நிற்பதாகவும் பாடசாலை ஆசிரியர் மாணவனை பேசியதாகவும் தெரிவித்துள்ளார். பின்னர் வீடு சென்ற மாணவன் மருந்து அருந்தியதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பொலனறுவையில் ஏரியொன்றில் மூழ்கிய நிலையில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொலனறுவையில் உள்ள பால எல்லை ஏரியில் நீந்த சென்ற நால்வரை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த நான்கு பேரும் ரத்மலானை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை பொலனறுவை அரங்கவேல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் உருவாக்கிய செயற்கைக்கோள் இணைய சேவை வழங்குநராக ஸ்டார்லிங்க் சேவை தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்படி முறைப்பாடுகளை கையாளுதல், நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் வலையமைப்பில் நிகழும் குற்றங்களுக்கு எதிராக வழக்கு தொடர்தல் போன்றவை தொடர்பில் இலங்கைக்கு அணுகல் கிடைத்துள்ளது. ஸ்டார்லிங்க் பாரம்பரிய செயற்கைக்கோள் சேவைகளை விட வேகமாக இணைய வேகத்தையும் குறைந்த தாமதத்தையும் வழங்குகிறது. அத்துடன் தரைவழி உட்கட்டமைப்பு குறைவாக உள்ள தொலைதூர பகுதிகளில் பயனர்களையும் இணைக்கும் திறனையும் வழங்குகின்றது. எனினும் கிராமப்புறங்களுக்கு இதன் சேவையை கொண்டு செல்வதற்கு அதிக செலவு ஒரு தடையாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்டார்லிங்க் வலைதளத்தின்படி குடியிருப்பு பயனர்கள் வரம்பற்ற தரவுகளுக்கு பதினைந்தாயிரம் மாதாந்த சந்தாவுடன் மேலதிகமாக ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாவை ஒருமுறை வன்பொருள் கட்டணமாக செலுத்த வேண்டும். இது சாதாரண மக்களுக்கு இந்த சேவையை அணுகுவதற்கு தடையாக இருக்கும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.